சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான விவரங்களை நிறுவனத்தின் பிரதானிக்கு இம்மாதம் 31ஆம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் சமர்ப்பிக்க தவறும் உத்தியோகத்தர்களுக்கு ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் 90வது பிரிவின் பிரகாரம் வழக்கு தாக்கல் செய்வதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். தாமதமாக சமர்ப்பிக்கப்படும் விவரங்களுக்கு தண்டப்பணம் அறவிடப்படும் என லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்த்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு அறிவித்துள்ளது. லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்த்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, கடந்த மார்ச் மாதம் 31ஆம் திகதி அன்று சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான கூற்று விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டிய உத்தியோகத்தர்கள் லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவுக்கு குறித்த ஆவணங்களை தமது நிறுவனத்தின் பிரதானியூடாக சமர்ப்பிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்ட அதற்கு கடந்த ஜூன் மாதம் 30ஆம் திகதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டது. இவ்வாறான நிலையில் இம்மாதம் 31ஆம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் தமது சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான விவரங்களை தமது நிறுவனத்தின் பிரதானிக்கு சமர்ப்பிக்க தவறும் உத்தியோகத்தர்களுக்கு 2023ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் 90வது பிரிவின் பிரகாரம் வழக்கு தாக்கல் செய்வதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். 2025 ஜூன் மாதம் 30ஆம் திகதி முதல் இம்மாதம் 31ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் சமர்ப்பிக்கப்படும் தாமதிக்கப்பட்ட சொத்து மற்றும் பொறுப்பு விவரங்கள் தொடர்பில் சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைய தண்டப்பணம் அறவிடப்படும். இதற்கமைய இதுவரையில் தமது சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான கூற்று விபரத்தை வெளிப்படுத்தாத உத்தியோகத்தர்கள் இயலுமான வகையில் தாமதமின்றி குறித்த விவரங்களை தமது நிறுவனத்தின் பிரதானிக்கு சமர்ப்பிக்க வேண்டும். இதனூடாக தண்டப்பணத்தின் தொகையை குறைத்து வரையறுத்துக் கொள்ள முடியும். இதற்குரிய நடவடிக்கையை ஆணைக்குழு மேற்கொள்ளும். ஜூன் மாதம் 30ஆம் திகதிக்கு பின்னர் சமர்ப்பிக்கப்படும் சொத்து மற்றும் பொறுப்பு கூற்று விவரங்களை நிறுவனத்தின் பிரதானி ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏதேனும் சந்தர்ப்பத்தில் குறித்த விவரங்களை நிறுவனத்தின் பிரதானி ஏற்றுக்கொள்ளாவிடின் அது தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவின் சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான பிரிவுக்கு 0112596359 அல்லது 0767011954 என்ற தொலைபேசி ஊடாகவும் 0112587287 என்ற தொலைநகல் இலக்கமூடாகவும் shciaboc@gmail.com அல்லது shgciaboc.gov.lk என்ற மின்னஞ்சல் முகவரி ஊடாகவும் உரிய தரப்பினர் ஆணைக்குழுவுக்கு அறிவுறுத்த முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.